வணக்கங்க. இந்த வாரம் mythili veetusamayalல தேங்காய் இல்லாத ரெண்டு chutney செஞ்சுருக்கிறேங்க.
ஒன்று த தக்காளி chutneyங்க, இன்னொன்று ஒயிட் கலர் chutneyங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டுங்க, தக்காளி நாலுங்க, பூண்டு அஞ்சு பல்லுங்க, வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூனுங்க. இதையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிங்க. ஒரு வடைச்சட்டி வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சீரகமும் சேர்த்தி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. அதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்தி அரைச்சி வச்ச chutneyயை வடைச்சட்டியில ஊற்றிக்கிங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்த முற்பாடு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கிங்க. ஒரு அரை கப்பு அரிசி மாவு தண்ணியில கலக்கி கலக்கி வச்சு அதுல சேர்த்திக்கிங்க.
கடைசியா ஒரு தடவை உப்பு செக் பண்ணிக்கிங்க. கடைசியில கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிக்கிங்க. அவ்வளவுதாங்க, தேங்காய் இல்லாத தக்காளி chutney ரெடி. தேங்காய் இல்லாத ஒயிட் கலர் சட்னிங்க. வெங்காயம் நூறு கிராமுங்க, பச்சை மிளகாய் ரெண்டுங்க, இஞ்சி சிறிதளவுங்க, மூணு பல்லு பூண்டுங்க, புளி சிறிதளவுங்க, பொட்டுக்கடலை ஐம்பது கிராமுங்க. ஒரு வடச்சட்டி வச்சுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்குங்க. இப்போ பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. புளியும் பொட்டுக்கடலையும் சேர்த்திக்கிங்க. அஞ்சு நிமிஷம் ஆறுன முற்பாடு மிக்சியில போடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. இந்த ரெண்டு chutney இட்லிக்குங்க, தோசைக்குங்க, ஊத்தாப்பத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. பணியாரத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. நல்லா அரைச்சுக்குங்க. இப்போ அரைச்சதுல ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிங்க. ஒரு கரண்டி தாளிக்கிற கரண்டி வச்சுக்கோங்க. அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க.
அதை நிதானே chutney சட்னியில எடுத்து ஊற்றி கலந்துக்குங்க. தேங்காய் இல்லாத ஒயிட் chutney ரெடிங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.